சேலத்தில் ரிலீப் லைஃப் கேர் ட்ரஸ்ட் குடிபோதை சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையத்தின் மூன்றாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த ஆண்டு விழாவில் தலைமை ரிலீப் லைஃப் கேர் ட்ரஸ்ட் நிறுவனர் ரஞ்சித் குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இர. சரவணன் மகாலிங்கம் தொழிற்சங்க மாநில தலைவர், ஹியூமன் ரைட்ஸ் மண்டல அணி தலைவர். மதுவினால் ஏற்படும் தீமைகள் குறித்து இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் மது பழக்கத்திலிருந்து மீண்டவர்கள் தங்களது வாழ்வில் ஏற்பட்ட சிரமங்களை எடுத்துரைத்தனர். குறிப்பாக மதுவினால் தங்களது வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக இருந்ததாகவும், இந்த சிகிச்சை பெற்ற பின் ஒரு தெளிவு பெற்று இயல்பு நிலை வாழ்க்கையை தாங்கள் வாழ்ந்து வருவதாகவும், மதுவினால் ஏற்படும் பாதிப்பு தனக்கு மட்டுமல்லாமல் தனது குடும்பத்திற்கும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுவதாகவும் கூறினார். குறிப்பாக மதுவை அனைவரும் கைவிட வேண்டும், அப்போதுதான் வாழ்க்கை நலமாக வாழ முடியும் என்று எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வில் மருத்துவர்கள், யோகா ஆசிரியர்கள், மனநல மருத்துவர்கள் உள்ளிட்டார் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்.
வணக்கம். நான் வந்து ரிலீஃப் லைஃப் கேர் ட்ரஸ்ட்டில் சைக்காலஜிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ரிலீஃப் லைஃப் கேர் ட்ரஸ்ட் வந்து இது நாலாவது வருஷம் தொட தொடங்குது. இப்போது மூணாவது வருஷம் ஆண்டு விழா. இது என்ன நோக்கத்துக்காக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, குடி வந்து வெறும் தனி மனித நோய் மட்டும் கிடையாது, அது ஒரு சமூக நோய். சமூக நோயாக இருக்கிறதுனால நம்ம சமுதாயத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், டொமஸ்டிக் வயலன்ஸ் நடக்கிறதா இருந்தாலும் சரி, ஆக்சிடென்ட் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பெரும்பாலான குற்றங்களுக்கு காரணம் குடிநோயாக தான் இருக்குது. இப்போது இளைஞர்கள் அதிகமாக போதைக்கு, கஞ்சா, மற்ற போதை வஸ்துக்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு வராங்க. இன்ஃபேக்ட் படிக்கிற பசங்கள்கிட்ட கூட இந்த மாதிரி பழக்கங்கள் ரொம்ப அதிகமாகிட்டு வருது. tamilnadu மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும், இன்ஃபேக்ட் உலகம் முழுவதும் இந்த மாதிரி பிரச்சனை வந்து தொடர்ந்து அதிகமாகிட்டே வருது. ஸோ இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ண வேண்டியது, அரெஸ்ட் பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டோட என்ஜிஓஸோட கடமையாக நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ரிலீஃப் லைஃப் கேர் ட்ரஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுச்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இது வரைக்கும் ஒரு நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸை வந்து நம்ம சென்டர் வழியாக ரெக்கவரி பண்ணியிருக்கு. நிறைய பேர் ஃபேமிலியோட வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட ஃபீட்பேக் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ப்ளஸ் நாங்கள் எந்த மாதிரி மெக்கானிசம் இங்கே ஃபாலோ பண்ணுறோன்னா, இங்கே வந்து psychiatrist doctors, neurologist, psychologist, social worker, nurses இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட் பண்ணி ஒரு ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபியோட இந்த சென்டர் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. அண்டு பீப்புள் இன்பேஷண்ட்ஸும் உள்ளே இருக்காங்க, ப்ளஸ் அவுட் பேஷண்ட்ஸும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி செட்டப் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டர்ஸ் நாங்கள் மட்டும் பண்ணுறது இல்லாமல் மற்ற என்ஜிஓஸும் இந்த மாதிரி வாலண்டியர்ஷிப் எடுத்து இந்த மாதிரி சமூக நோயான இந்த குடிபோதை நோயிலிருந்து நிறைய பேர் ரெக்கவர் ஆகிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம்.